அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் காலையில் நம்ம குளிக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதில் என்னங்க இருக்குது, ஆஸ் யூஷுவல் எப்பொழுதும் போல் குளிக்க வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படி கிடையாதுங்க. நாளைக்கு வந்து மிக மிக முக்கியமான நாள். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாளும் ஒவ்வொரு வருடத்தோட முதல் நாளும் கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான இன்னொரு வாய்ப்பு. நம்மிடம் இருக்கக்கூடிய திறமைகளை இந்த வெளி உலகத்திற்கு காமி காமித்து நம்ம வந்து நம்மளை காட்டிலும் இன்னும் ஒரு சிறந்த நபராக, போன வருஷத்துல நம்ம எப்படி இருந்தோமோ அதை விட வந்து ஒரு சிறந்த நபராக நமக்கு நாமே இருப்பது தான் வந்து உண்மையான வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ நம்ம போன வருஷத்துல நம்ம கிட்ட இருந்த மைனஸை எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டு இந்த வருடத்தில் சில நல்ல புதிய பழக்க வழக்கங்களை நம்ம வாழ்க்கையில வந்து ஃபாலோ பண்றதுக்கு நம்ம எல்லாருமே ஆரம்பிக்கணும். ஏன்னா போன வருஷம் சிலருக்கு வந்து ஒரு நல்ல வெற்றிகரமான ஆண்டாக இருந்திருக்கலாம், நினைச்சது எல்லாம் கைக்கூடி வந்திருக்கலாம். சில பேருக்கு அவங்க நினைச்ச மாதிரி சில விஷயங்கள் கை கூடாம போயிருக்கலாம். அப்படி எதுவும் இந்த வருடத்துல இருக்கக்கூடாது. தொட்டது அனைத்தும் நமக்கு வெற்றியை மட்டுமே தர வேண்டும். நம்ம எதுல போய் கையை வச்சாலும் அது நமக்கு ரொம்ப நம்ம நினைச்ச மாதிரி வெற்றிகரமாக கை கூடணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை நம்ம நாளைக்கு செய்வது அப்படிங்கிறது நல்லது. நீங்க ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கலாம், முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாளைக்கு சில நல்ல விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது அதோட தாக்கம் வந்து நமக்கு இந்த வருடம் முழுவதும் நீடிக்கும். அதனால நாளைக்கு காலையில நம்ம குளிக்கிற தண்ணீரில் நாம் ரெண்டு விஷயங்கள் மிக முக்கியமானதாக செய்யணும். அந்த விஷயங்கள் என்னன்னு தான் இந்த பதிவுல நான் பகிர்ந்துக்க போறேன். எப்பொழுதும் போல நம்ம தூங்கி எழுந்ததும் உங்களுடைய படுக்கையில, நீங்க பெட்ல படுத்திருந்தாலும் சரி அல்லது வந்து பாயில படுத்திருந்தாலும் சரி, நீங்க தூங்கி எழுந்து கொஞ்ச நேரம் அமைதியாக நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. நல்லா ஆஸ்வாசமா மூச்சை இழுத்து விடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய உள்ளங்கைகளை பாருங்க. உங்க உள்ளங்கைகள், நான் உள்ளங்கையை பார்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதால சிம்பிளா நீங்க உள்ளங்கையை மட்டும் பார்க்கலாம். அல்லது சில பேர் முன்னாடி நாள் இரவே அவங்க தூங்குறதுக்கு முன்பே சில சுவாமி படங்களை தங்களுடைய அருகில் வச்சிருப்பாங்க. அந்த சுவாமி படங்களில் நீங்கள் கண் விழிக்கலாம். அவங்க உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அல்லது குலதெய்வமோ அதை மாதிரி நீங்க செய்யலாம். சில பேர் கண்ணாடியில தங்களுடைய முகத்தை பார்ப்பது வந்து ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமா இருப்போம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை மாதிரி பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன வந்து பிடிக்குமோ அதை வந்து நீங்க இன்னைக்கு இரவே முடிவு பண்ணி அதற்கான பொருள்களையும் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப அமைதியா இப்ப இருக்கக்கூடிய இந்த வருடமானது எனக்கு மிக நல்ல வருடமாக வெற்றியை தரக்கூடிய வருடமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே சுய பிரகடனம் செஞ்சுக்கோங்க. Self affirmation. உங்களுடைய மிகப்பெரிய குறிக்கோள் இந்த ஆண்டுல என்ன? நான் வந்து ஒரு வீடு கட்டணும், இல்லை நான் திருமணத்தை முடிக்கணும், என் பையனை கல்யாணம் முடிக்கணும், இல்லை நான் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு இந்த வருஷம் நான் போயே ஆகணும், இல்லை என் பையனுக்கு இந்த தடவை மெடிக்கல் சீட் இந்த வருஷம் கிடைச்சே ஆகணும், என்னவோ அதை வந்து நீங்கள் இந்த வருடம் நிச்சயமாக அது நடந்தே தீரும் அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்துக்கு, அதை நடத்தி வைக்க போகிற இந்த பிரபஞ்சத்திற்கும் உங்களுடைய நன்றியை நீங்கள் கூறுவது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் வலது காலை வச்சு நீங்கள் வந்து நடக்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்முடைய பாதம் வந்து பூமாதேவியின் மேலே படும்பொழுது நம்முடைய வலது பாதம் முதல்ல படுவது அப்படிங்கிறது நல்லது. அதனால் இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. அடுத்து நம்ம வந்து குளிக்கிற தண்ணீர், நீங்கள் வந்து நார்மல் பிளெயின் வாட்டர் குடிச்சா குளித்தாலும் சரி, அல்லது வார்ம் வாட்டர் குளித்தாலும் ஹாட் வாட்டர் குளித்தாலும் சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் அதை அவசியம் செய்யுங்க. இந்த தண்ணீரில் நீங்கள் சேர்க்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பொருள்கள் வந்து நீங்கள் ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து குளிக்கும்போது இந்த பொருளை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை. கல்லுப்பு வந்து ஒரு பக்கெட்டுக்கு ஒரே ஒரு கல் மட்டும் போதும். அதுக்கப்புறமேல் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு பால், சுத்தமான பால். அது பாக்கெட் பாலாக இருந்தால் நீங்கள் நேற்று நேற்று வந்த பால் தான் இப்போ நம்ம குளிக்கும்போது இருக்கும், அல்லது புது பால் கிடச்சதுனாலும் நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. காய்ச்சாத பால் தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இந்த மூன்று பொருளையும் ஒவ்வொருத்தவங்க குளிக்கும்போது நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி அல்லது மேலுக்கு குளித்தாலும் சரி, இதை நீங்கள் அந்த பக்கெட் தண்ணீரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புதிய வருடத்தில் நம்ம ஒரு புதிய வாழ்க்கையை, நம்மளே ஒரு புது பிறவி எடுத்து இன்னொரு புது வாழ்க்கையை வாழ போகிறோம். பல வெற்றிகளை இந்த ஆண்டு நம்ம மற்றவங்களுக்கு சாதிச்சு காமிக்க போகிறோம். நம்மளை மட்டம் தட்டி பேசினவங்க, நம்மளை ஏளனப்படுத்தி பேசினவங்க, நம்மளை பல சமயங்களில் அவமானப்படுத்தணும்னு காத்துட்டு இருந்தவங்க முன்னாடி எல்லா முன்னாடி நம்ம வந்து அவ்வளவு நல்லா வாழ்ந்து காமிக்க போகிறோம். இந்த வார்த்தைகளை நீங்கள் உங்களுக்குள்ளரே இப்போவே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் போதே நீங்கள் சொல்லிக்கோங்க, நீங்கள் நல்லா வாழ்ந்து காமிக்க போறீங்க. ஸோ அதற்கெல்லாம் உதவக்கூடிய பொருள்கள் தான் இவை. நம்மை பிடித்த தரித்திரங்கள், அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூன்று பொருளை நம்ம தண்ணீரில் சேர்த்து குளிக்க போகிறோம். ஸோ நாளைக்கு மறக்காமல் இது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சிடுங்க. கல்லுப்பு பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை சுத்தமாக தூர விளக்கிடும். அது மாதிரி மஞ்சள் தூள் வந்து மங்களத்தை நமக்கு தரும். பால் வந்து அந்த கோமாதா கிட்டேருந்து வரதால ரொம்ப சுத்தமானது, பவித்திரமானது. அதில் வந்து நம்ம அந்த குளிக்கிற தண்ணியில் அதை சேர்த்து நம்ம குளிக்கும் பொழுது எல்லா தோஷங்களும், எல்லா சகல விதமான தோஷங்களும் அடிபட்டு போயிடும். ஸோ இந்த மூன்று பொருள்களையும் நாளைக்கு தவறாமல் கலந்துக்கோங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. நம்ம சொன்ன பொருள்களை எல்லாம் நீங்கள் கலந்துட்டது கலந்துட்டதுக்கு அப்புறம் அந்த பக்கெட் தண்ணியில் மேல் மேலே வந்து நீங்கள் உங்களுடைய வலது கை மோதிர விரலால் இந்த ஒரு குறியீட்டை வரைங்க. அதாவது பெருக்கல் குறியீடு, அதுக்கு பக்கத்தில் கூட்டல் குறியீடு. இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு குறியீடுங்க. பல பேரோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு குறியீடு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அமெரிக்காவின் மிகப்பெரிய புகழ்பெற்ற தத்துவவியல் நிபுணர் வந்து காப்மேயர் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறாரு. அவர் வந்து சொல்லியிருப்பது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து எப்பொழுதுமே நேர்மறையானதாக எண்ணத்தோடு இருக்கணும், நேர்மறை எண்ணங்களை உடைய நபராக இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து தினம்தோறுமே அவங்களுடைய இடது கையிலையோ அல்லது அவங்க எழுதுகிற நோட்லேயோ அல்லது குடிக்கிற வாட்டர் பாட்டிலையோ இந்த ஒரு குறியீடை நீங்கள் எழுதுங்க, போட்டு வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. அதாவது நேர்மறை ஆற்றலை இந்த பெருக்கல் குறியீடு நூறு மடங்கு வந்து பெருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு மல்டிப்ளிகேஷன் சைனை ஃபாலோட் பை அடிஷன், இந்த சைனு இது வந்து ரொம்ப ரொம்ப பலன்களை தரக்கூடியது. ஸோ இதை மட்டும் நீங்கள் நாளைக்கு செய்யுங்க. நாளைக்குன்னு கிடையாது, தினம்தோறுமே செய்யலாம். நீங்கள் உங்களுடைய இடது கையில் எழுதி வச்சுக்கலாம், நீங்கள் தண்ணி குடிக்கிற பாட்டிலில் இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். சில பேர்லாம் எப்பொழுதும் எனக்கு நெகட்டிவாகவே இருக்குது, எதை பார்த்தாலும் நெகட்டிவாகவே தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த சிம்பிளை தயவு செஞ்சு விட்டுடாதீங்க. அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு சின்னம், ஒரு குறியீடு இது. ஸோ இதை நீங்கள் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மேலுக்கோ அல்லது தலைக்கோ நீங்கள் வந்து குளிக்கலாங்க. ஸோ இவ்வளோதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இந்த பொருள்களை தண்ணீரில் கலங்க, இந்த ஒரு குறியீடை அந்த தண்ணீரில் கைகளாலே எழுதுங்க. நிச்சயமாக நல்ல பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இந்த வருடம் காத்து கொண்டிருக்கிறது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.